வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ முத்தெடுக்கவா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இருபத்தி ஆறாவது வாரத்துக்குள்ள நம்ம வந்தாச்சு. அதாவது Matthew இருபத்தி ஆறாம் அதிகாரம். முதல் கேள்வி, இரண்டு நாளைக்கு பின்பு பஸ்கா பண்டிகை வரும் என்று அறிவீர்கள். யார் யாரிடம்? இயேசு தம்முடைய சீஷர்களிடம். அப்போ இயேசு தம்முடைய சீஷர்களிடம் எத்தனை நாளைக்கு பின்பு ப பஸ்கா பண்டிகை வரும் என்று சொன்னாங்க? இரண்டு நாளைக்கு பின்பு. அடுத்தது, மனுஷகுமாரன் சிலுவையில் அறையப்படுவதற்கு ஒப்பு கொடுக்கப்படுவார். இயேசு தம்முடைய சீஷர்களிடம். அப்போ இயேசு தம்முடைய சீஷர்களிடம் யார் சிலுவையில் அறையப்படுவதற்கு ஒப்பு கொடுக்கப்படுவார்னு சொன்னாங்க? மனுஷகுமாரன். இரண்டாவது கேள்வி, காய்பா என்னப்பட்ட பிரதான ஆசாரியனுடைய அரமனையிலே கூடி வந்தவர்கள் யார்? யாரு? பிரதான ஆசாரியர், வேதபாரகர், ஜனத்தின் மூப்பர். அப்போ காய்பா என அழைக்கப்பட்டவர் யாரு? பிரதான ஆசாரியன். மூன்றாவது கேள்வி, இயேசு தந்தி சாரி இயேசுவை தந்திரமாய் பிடித்து கொலை செய்யும்படி ஆலோசனை பண்ணினவர்கள் யார்? பிரதான ஆசாரியர், வேதபாரகர், ஜனத்தின் மூப்பர். நான்காவது கேள்வி, ஜனங்களுக்குள்ளே கலகம் உண்டாகாதபடிக்கு பண்டிகையிலே அப்படி செய்யலாகாது என்றவர்கள் யார்னாலும் பிரதான ஆசாரியர், வேதபாரகர், ஜனத்தின் மூப்பர். ஜனங்களுக்குள்ளே டேஸ் உண்டாகாதபடிக்கு, கலகம் உண்டாகாத படிக்கு, டேஸ் அப்படி செய்யலாகாது, பண்டிகையிலே அப்படி செய்யலாகாது. ஐந்தாவது கேள்வி, இயேசு பெத்தானியாவில் குஷ்டரோகியாய் இருந்த யாருடைய வீட்டில் இருந்தார்? சீமோன். அப்போ பெத்தானியாவில் இருந்த சீமோன் எப்படிப்பட்டவனாய் இருந்தான்? குஷ்டரோகியாய் இருந்தான். ஆறு, இயேசு சீமோன் வீட்டில் இருக்கையில் ஸ்திரீ செய்தது என்ன? இயேசு அந்த என்னது குஷ்டரோகியாய் இருந்த சீமோன் வீட்டில் இருக்கையில் அந்த ஸ்திரீ என்ன பண்ணாங்க? விலையேற பெற்ற பரிமள தைலமுள்ள வெள்ளைக்கல் பரணியை கொண்டு வந்து இயேசு போஜன பந்தியில் இருக்கும்போது அந்த தைலத்தை சிரசின் மேல் ஊற்றினாள். சரியா? அப்ப எந்த வெள்ளைக்கல் பரணி? விலையேற பெற்ற பரிமள தைலமுள்ள வெள்ளைக்கல் பரணி. எப்போ? இயேசு போஜன பந்தியில் இருக்கும்போது. எங்கு உள்ள போஜன பந்தியில? பெத்தானியாவில் உள்ள குஷ்டரோகியாயிருந்த சீமோனின் வீட்டில். அந்த தைலத்தை எங்க ஊற்றினாள்? சிரசின் மேல் ஊற்றினாள். ஏழாவது கேள்வி, இந்த வீண் செலவு என்னத்திற்கு? சீஷர்கள் விசனம் அடைந்து அவர்களுக்குள்ள கூறியது. ஓகேவா? அடுத்து, இந்த தைலத்தை உயர்ந்த விலைக்கு விற்று தரித்திரருக்கு கொடுக்கலாமே, சீஷர்கள் விசனமடைந்து கூறியது. அப்ப இந்த தலை தைலத்தை உயர்ந்த விலைக்கு விற்று யாருக்கு கொடுக்கலாம் என சீஷர்கள் சொன்னாங்க? தரித்திரருக்கு. எட்டு, நீங்கள் இந்த ஸ்திரீயை ஏன் தொந்தரவுபடுத்துகிறீர்கள்? சீஷர்களின் விசனத்தை இயேசு அறிந்து சீஷர்களிடம் கூறியது. அடுத்து, என்னிடத்தில் நற்கிரியையை செய்திருக்கிறாள். சீஷர்களின் விசனத்தை இயேசு அறிந்து சீஷர்களிடம் கூறியது. ஒன்பது, எப்போதும் உங்களிடத்தில் இருக்கிறார்கள் என இயேசு யாரை குறிப்பிட்டார்? தரித்திரரை குறிப்பிட்டார். அப்போ தரித்திரர்கள் எப்ப எப்படியா எப்போதும் நம்மிடத்தில் இருக்கிறார்கள். பத்து, நானோ எப்போதும் உங்களிடத்தில் இரேன். யார் யாரிடம்? இயேசு சீஷர்களிடம். பதினொன்று, ஒரு ஸ்திரீ தைலத்தை இயேசுவின் சரீரத்தின் மேல் ஊற்றினது எதற்கு எத்தனமான செய்கையாயிருக்கிறது? இயேசுவை அடக்கம் பண்ணுவதற்கு எத்தனையா எத்தனமான செய்கையாயிருக்கிறது. தைலத்தை எதன் மேல் ஊற்றினது? சரீரத்தின் மேல் ஊற்றினது இயேசுவை அடக்கம் பண்ணுவதற்கு எத்தனமான செய்கையாயிருக்கிறது. பனிரெண்டாவது கேள்வி, இந்த சுவிசேஷம் உலகத்தில் எங்கெங்கே பிரசங்கிக்கப்படுமோ அங்கங்கே இவளை நினைப்பதற்காக இவள் செய்ததும் சொல்லப்படும். யாரை குறித்து இயேசு கூறினார்? சீமோன் வீட்டில் இருக்கையில் தைலத்தை சிரசின் மேல் ஊற்றின அந்த ஸ்திரீயை குறித்து இயேசு சொன்னது. பதிமூன்று, நான் அவரை உங்களுக்கு காட்டி கொடுக்கிறேன். யாரு? பன்னிருவரில் ஒருவனாகிய யூதாஸ் காரியோத்து பிரதான ஆசாரியரிடத்தில் நீங்கள் எனக்கு என்ன கொடுக்கிறீர்கள்? பன்னிருவரில் ஒருவனாகிய யூதாஸ் காரியோத்து பிரதான ஆசாரியரிடத்தில். பதினான்காவது கேள்வி, பிரதான ஆசாரியர்கள் எத்தனை காசு கொடுக்க உடன்பட்டார்கள்? முப்பது வெள்ளிக்காசு. சரி, அப்ப முப்பது வெள்ளிக்காசு கொடுக்க உடன்பட்டவர்கள் யாரு? பிரதான ஆசாரியர்கள். பதினைந்து, இயேசுவை காட்டி கொடுப்பதற்கு சமயம் பார்த்து கொண்டிருந்தவன் யார்? யூதாஸ் காரியோத்து. பதினாறு, பஸ்காவை புசிப்பதற்கு நாங்கள் எங்கே உமக்கு ஆயத்தம் பண்ண சித்தமாய் இருக்கிறீர் என சீஷர்கள் எப்போது இயேசுவினிடத்தில் கேட்டார்கள்? புளிப்பில்லாத அப்ப பண்டிகையின் முதல் நாள் இந்த கேள்வியை கேட்கிறாங்க. பதினேழு, நகரத்திலே யாரிடத்தில் இயேசு போக சொன்னார்? இன்னான் இடத்திற்கு. பெயர் கொடுக்கல, இன்னான் இடத்திற்கு போக சொன்னார். பதினெட்டு, இயேசு கற்பித்தபடி சீஷர்கள் போய் டேஸ் ஆயத்தம் பண்ணினார்கள். பஸ்காவை ஆயத்தம் பண்ணினார்கள். பத்தொன்பது, இன்னானிடத்தில் சீஷர்கள் கூறியது என்ன? உன் வீட்டிலே என் சீஷரோட கூட பஸ்காவை ஆசரிப்பேன் என்று போதகர் சொல்லுகிறார். எப்படி? உன் வீட்டிலே என் சீஷரோட கூட பஸ்காவை ஆசரிப்பேன் என்று போதகர் சொல்லுகிறார். இருபதாவது கேள்வி, எப்போது பன்னிருவரோடும் கூட இயேசு பந்தியிருந்தார்? சாயங்காலமான போது. எந்த சமயத்திலும்? சாயங்காலமான போது பன்னிருவரோடும் கூட இயேசு பந்தியிருந்தார். இருபத்தி ஒன்று, எப்போது இயேசு உங்களில் ஒருவன் என்னை காட்டிக் கொடுப்பான் என சீஷர்களிடத்தில் கூறினார்? சாயங்காலத்தில் போஜனம் பண்ணுகையில் தான் உங்களில் ஒருவன் என்னை காட்டி கொடுப்பான் என இயேசு கூறினாங்க. இருபத்தி ரெண்டு, மிகவும் துக்கமடைந்து ஆண்டவரே நானோ நானோ என்று கேட்க தொடங்கியவர்கள் யார்? சீஷர்கள். இருபத்தி மூன்று, யார் தன்னை காட்டி கொடுப்பான் என இயேசு கூறினார்? தன்னோட கூட தாளத்தில் கையிடுகிறவன். தன்னோட கூட தாளத்தில் கையிடுகிறவன். இருபத்தி நான்கு, யார் தம்மை குறித்து எழுதியிருக்கிறபடியே போகிறார்? மனுஷகுமாரன். தம்மை குறித்து எழுதியிருக்கிறபடியே போகிறவர் மனுஷகுமாரன். இருபத்தி ஐந்து, எந்த மனுஷனால் மனுஷகுமாரன் காட்டி கொடுக்க போகிறாரோ அந்த மனுஷனுக்கு டேஸ் ஐயோ. ஐயோன்னு ஆல்ரெடி தெரியும் உங்களுக்கு, ஆபத்து வரும். இருபத்தி ஆறு, யார் பிறவாதிருந்தானால் அவனுக்கு நலமாயிருக்கும். மனுஷகுமாரனை காட்டி கொடுக்கிற அந்த மனுஷன் பிறவாதா பிறவாதிருந்தானால் அவனுக்கு நலமாயிருக்கும். இருபத்தி ஏழு, ரபி நானோ மனுஷகுமாரனை காட்டி கொடுத்த யூதாஸ் இயேசுவிடம் சொன்னது, நீ சொன்னபடிதான். இயேசு யூதாசிடம். இருபத்தி ஒன்பது, போஜனம் பண்ணுகையில் இயேசு டேஸ் எடுத்து ஆசிர்வதித்து அதை டேஸ் சீஷர்களுக்கு கொடுத்தார். போஜனம் பண்ணுகையில் இயேசு அப்பத்தை எடுத்து ஆசிர்வதித்து அதை பிட்டு சீஷர்களுக்கு கொடுத்தார். முப்பது, நீங்கள் வாங்கி புசியுங்கள், இது என்னுடைய சரீரமாயிருக்கிறது. இயேசு சீஷர்களிடம், அதாவது பன்னிருவரிடம். முப்பத்தி ஒன்று, பாத்திரத்தை எடுத்து டேஸ் பண்ணி சீஷர்களுக்கு கொடுத்தார். ஸ்தோத்திரம் பண்ணி. முப்பத்தி இரண்டு, டேஸ் அநேகருக்காக சிந்தப்படுகிற புது உடன்படிக்கைக்குரிய என்னுடைய டேஸ் என்றார் இயேசு. பாவ மன்னிப்புண்டாகும்படி. யாருக்காக? அநேகருக்காக சிந்தப்படுகிற எதற்கு? புது உடன்படிக்கைக்குரிய என்னுடைய இரத்தமாய் இருக்கிறது. முப்பத்தி மூன்று, திராட்சை பழ ரசத்தை டேஸ் உங்களோட கூட என் பிதாவின் ராஜ்யத்திலே பானம் பண்ணும் நாள் வரைக்கும் இதை பானம் பண்ணுவதில்லை. திராட்சை பழ ரசத்தை நவமானதாய், சரியா, உங்களோட கூட என்னுடைய பிதாவின் ராஜ்யத்திலே பானம் பண்ணும் நாள் வரைக்கும் இதை பானம் பண்ணுவதில்லை. ஸோ இந்த ஒரு லைனை பார்க்கும்போது தான் நமக்கு வந்து யூதாஸ் இதில் இருந்தாங்களா இல்லையான்னு டவுட் வரும், அப்படி தானே? ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேவா? முப்பத்தி நான்காவது கேள்வி, டேஸ் பாடின பின்பு டேஸ் புறப்பட்டு போனார்கள். ஸ்தோத்திர பாட்டை பாடின பின்பு ஒலிவ மலைக்கு புறப்பட்டு போனார்கள். முப்பத்தி ஐந்து, மேய்ப்பனை வெட்டுவேன், மந்தையின் ஆடுகள் சிதறடிக்கப்படும் என எங்கு எழுதியிருக்கிறது? தீர்க்க தரிசனமாக எங்கு எழுதியிருக்கிறது? இது உங்களுக்கான ஹோம்ஒர்க், ஓகேவா? முப்பத்தி ஆறு, இந்த டேஸ் நீங்கள் எல்லாரும் என் நிமித்தம் டேஸ் இந்த ராத்திரியிலே நீங்கள் எல்லாரும் என் நிமித்தம் இடறல் அடைவீர்கள். முப்பத்தி ஏழு, டேஸ் பின்பு உங்களுக்கு முன்னே டேஸ் போவேன் என இயேசு கூறினார். உயிர்த்தெழுந்த பின்பு உங்களுக்கு முன்னே கலிலேயாவுக்கு போவேன் என இயேசு கூறினார். முப்பத்தி எட்டு, உமது நிமித்தம் எல்லாரும் இடறல் அடைந்தாலும் நான் ஒரு காலும் இடறல் அடையேன். யார் யாரிடம்? பேதுரு இயேசுவிடம். முப்பத்தி ஒன்பது, இந்த ராத்திரியிலே சேவல் கூவுகிறதற்கு முன்னே நீ என்னை மூன்று தரம் மறுதலிப்பாய். இயேசு பேதுருவிடம். நாற்பது, நான் உம்மோடே மரிக்க வேண்டியதாயிருந்தாலும் உம்மை மறுதலிக்க மாட்டேன். பேதுரு இயேசுவிடம். நாற்பத்தி ஒன்று, பேதுருவை போல அப்படியே சொன்னவர்கள் யாரு? சீஷர்கள். நாற்பத்தி இரண்டு, எந்த இடத்திற்கு வந்து சீஷர்களை நோக்கி நான் அங்கே போய் ஜெபம் பண்ணும் அளவும் நீங்கள் இங்கே உட்கார்ந்திருங்கள் என்றார்.
கெத்செமனே. இப்போ கெத்செமனேக்கு வந்து சீஷர்களை நோக்கி சொல்றாங்க, நான் அங்கே போய் ஜெபம் பண்ணிட்டு வரேன், நீங்க இங்க உட்கார்ந்துருங்க. நாற்பத்தி மூன்று, இயேசு யாரை கூட்டிக் கொண்டு போய் துக்கமடையவும் வியாகுலப்படவும் தொடங்கினார்? பேதுரு மற்றும் செபதேயுவின் குமாரர் இருவரையும் கூட்டிக் கொண்டு என்ன பண்ணாங்க? துக்கம் அடைஞ்சாங்க, வியாகுலப்படாங்க பட்டாங்க. நாற்பத்தி நான்கு, என் ஆத்துமா மரணத்துக்கு ஏதுவான துக்கம் கொண்டிருக்கிறது. இயேசு பேதுரு மற்றும் செபதேயுவின் இரண்டு குமாரரிடம், நீங்கள் இங்கே தங்கி என்னோட கூட விழித்திருங்கள். இயேசு பேதுரு மற்றும் செபதேயுவின் இரண்டு குமாரரிடம். நாற்பத்தி ஐந்து, இயேசு சற்று அப்புறம் போய் டேஸ் விழுந்து, என் பிதாவே டேஸ் என்னை விட்டு நீங்க கூடுமானால் டேஸ் செய்யும். இயேசு சற்று அப்புறம் போய் முகம் குப்புற விழுந்து, என் பிதாவே இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கும்படி செய்யும். நாற்பத்தி ஆறு, இயேசு யார் நித்திர பண்ணுகிறதை கண்டார்? சீஷர்கள். நாற்பத்தி ஏழு, நீங்கள் ஒரு மணி நேரமாவது என்னோட கூட விழித்திருக்க கூடாதா? இயேசு பேதுருவை நோக்கி தான் இது சொல்லுவாங்க, சரியா? நீங்கள் ஒரு மணி நேரமாவது என்னோட கூட விழித்திருக்க கூடாதா? இயேசு பேதுருவை நோக்கி. நாற்பத்தி எட்டு, சோதனைக்கு உட்படாத படிக்கு டேஸ் ஜெபம் பண்ணுங்கள். விழித்திருந்து. எதற்கு உட்படாத படிக்கு? சோதனைக்கு உட்படாத படிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். நாற்பத்தி ஒன்பது, உற்சாகம் உள்ளது எது? ஆவி. ஐம்பது, பலவீனம் உள்ளது எது? மாம்சம். ஐம்பத்தி ஒன்று, இந்த பாத்திரத்தில் நான் பானம் பண்ணினால் ஒழிய இது என்னை விட்டு நீங்க கூடாதாகில் உம்முடைய சித்தத்தின்படி ஆக கடவது என டேஸ் போய் ஜெபம் பண்ணினார். இரண்டாம் தரம். நல்லா பாருங்க, முதல்ல என்ன பண்ணாங்க ஏசப்பா? என் பிதாவே இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கும்படி செய்யும் சொன்னாங்க. இப்போ இந்த பாத்திரத்தில் நான் பானம் பண்ணினால் ஒழிய இது என்னை விட்டு நீங்க கூடாதாகில் உம்முடைய சித்தத்தின்படி ஆக கடவுதுன்னு ரெண்டாம் தரம் போய் ஜெபம் பண்றாங்க. ஐம்பத்தி ரெண்டு, இயேசு டேஸ் வந்தபோது அவர்கள் டேஸ் நித்திரை பண்ணுகிறதை கண்டார். இயேசு திரும்ப வந்தபோது அவர்கள் மறுபடியும் நித்திரை பண்ணுகிறதை கண்டார். ஐம்பத்தி மூன்று, யாருடைய கண்கள் மிகுந்த நித்திரை மயக்கம் அடைந்திருந்தது? சீஷர்கள். யாருடைய கண்கள்? சீஷர்களுடைய கண்கள். ஐம்பத்தி நான்கு, மறுபடியும் அவர்களை விட்டு போய் டேஸ் அந்த டேஸ் சொல்லி ஜெபம் பண்ணினார். மறுபடியும் அவர்களை விட்டு போய் மூன்றாம் தரமும் அந்த வார்த்தைகளையே சொல்லி ஜெபம் பண்ணினார். ஐம்பத்தி ஐந்து, இனி நித்திரை பண்ணி இளைப்பாருங்கள் இயேசு சீஷர்களிடத்தில். அடுத்து, இதோ மனுஷகுமாரன் பாவிகளுடைய கையில் ஒப்பு கொடுக்கப்படுகிற வேளை வந்தது. இயேசு சீஷர்களிடத்தில். யார் யாருடைய கையில்? மனுஷகுமாரன் பாவிகளுடைய கைகளில். அடுத்து, என்னை காட்டி கொடுக்கிறவன் இதோ வந்து விட்டான். இயேசு சீஷர்களிடத்தில். எழுந்திருங்கள் போவோம். இதுவும் இயேசு சீஷர்களிடத்தில்.
சேர்ந்து படிக்கும்போது நமக்கு ஈஸிதுன்னு தோணும். ஆனால் தனியாக வேறு கொஸ்டின்ஸ் கூட சேர்ந்து படிக்கும்போது தான் கொஞ்சம் வந்து கஷ்டமாக இருக்கும். ஸோ படிக்கும்போது தெளிவாக படிச்சிருங்க, சரியா? ஐம்பத்தி நான்கு. யாரோடே கூட பிரதான ஆசாரியரும் ஜனத்தின் மூப்பரும் அனுப்பின திரளான ஜனங்கள் வந்தார்கள்? பன்னிருவரில் ஒருவனாகிய யூதாசோடு. பன்னிருவரில் ஒருவனாகிய யூதாசோடு வந்தது யாரு? திரளான ஜனங்கள். அவங்க யார் அனுப்புனாங்க? பிரதான ஆசாரியரும் ஜனத்தின் மூப்பரும். ஐம்பத்தி ஐந்து. திரளான ஜனங்கள் டேஸ் டேஸ் பிடித்து கொண்டு வந்தார்கள், பட்டயங்களையும் தடிகளையும். ஐம்பத்தி ஆறு. காட்டி கொடுக்கிறவன் சொன்ன அடையாளம் என்ன? நான் எவனை முத்தம் செய்வேனோ அவன்தான், அவனை என்ன பண்ணணுமா? பிடித்து கொள்ளுங்கள். ஐம்பத்தி ஏழு. காட்டி கொடுக்கிறவன் இயேசுவிடத்தில் வந்து டேஸ் என்று சொல்லி முத்தம் செய்தான். ரபி வாழ்க என்று சொல்லி முத்தம் செய்தான். ஐம்பத்தி எட்டு. சிநேகிதனே, என்னத்திற்காக வந்திருக்கிறாய்? இயேசு காட்டி கொடுக்கிறவனிடம், அப்படி இல்லைன்னா இயேசு யூதாசிடம். சரியா? எப்படி அழைக்கிறாங்க? சிநேகிதனே. ஐம்பத்தி ஒன்பது. கிட்ட வந்து இயேசுவின் மேல் கை போட்டு அவரை பிடித்தவர்கள் யார்? பிரதான ஆசாரியரும் ஜனத்தின் மூப்பரும் அனுப்பின திரளான ஜனங்கள். அறுபது. யார் கை நீட்டி தன் பட்டயத்தை உருவி பிரதான ஆசாரியனுடைய வேலைக்காரனை காதர வெட்டினான்? இயேசுவோடு இருந்தவர்களில் ஒருவன். யாருடைய காதை? பிரதான ஆசாரியனுடைய வேலைக்காரனுடைய காதை. அறுபத்தி ஒன்று. உன் பட்டயத்தை டேஸ் அதின் டேஸ் போடு. உன் பட்டயத்தை திரும்ப அதின் உரையிலே போடு. அறுபத்தி ரெண்டு. டேஸ் எடுக்கிற யாவரும் பட்டயத்தால் டேஸ் போவார்கள். பட்டயத்தை எடுக்கிற யாவரும் பட்டயத்தால் விழுந்து மடிந்து போவார்கள். சாரி மடிந்து போவார்கள். அறுபத்தி மூன்று. பிதாவை வேண்டிக் கொண்டால் அவர் டேஸ் லேகியோனுக்கு அதிகமான டேஸ் என்னிடத்தில் அனுப்ப மாட்டார் என்று நினைக்கிறாயா என இயேசு கூறினார். பிதாவை வேண்டிக் கொண்டால் அவர் பன்னிரண்டு லேகியோனுக்கு அதிகமான தூதரை என்னிடத்தில் அனுப்ப மாட்டார் என்று நினைக்கிறாயா என அந்த இயேசு அந்த பட்டயத்தை வச்சு வெட்டினான்ல அவங்ககிட்ட கேட்டாங்க. சரியா? அது வந்து யாரு? இயேசுவோடு இருந்தவர்களில் ஒருவன். அவ்வளவுதான் கொடுத்துருக்காங்க பைபிள்ல. அறுபத்தி நான்கு. இவ்விதமாய் சம்பவிக்க வேண்டும் என்கிற டேஸ் எப்படி நிறைவேறும்? இவ்விதமாய் சம்பவிக்க வேண்டும் என்கிற வேத வாக்கியங்கள் எப்படி நிறைவேறும் அப்படின்னு இயேசு கேட்பாங்க. அறுபத்தி ஐந்து. டேஸ் பிடிக்க புறப்படுகிறது போல் பட்டயங்களையும் தடிகளையும் எடுத்துக்கொண்டு டேஸ் வந்தீர்கள். கள்ளனை பிடிக்க புறப்படுகிறது போல பட்டயங்களையும் தடிகளையும் எடுத்துக்கொண்டு பிடிக்க வந்தீர்கள். யார் யாரிடம்? இயேசு அந்த ஜனங்களை நோக்கி. கரெக்ட் தானே? ஆசாரியரும் ஜனத்தின் மூப்பரும் அனுப்பின அந்த திரளான ஜனங்களும் சொல்றாங்க. அடுத்து, நான் டேஸ் உங்கள் நடுவிலே டேஸ் தேவாலயத்தில் டேஸ் பண்ணி கொண்டிருந்தேன், அப்பொழுது என்னை பிடிக்கவில்லையே. நான் தினந்தோறும் உங்கள் நடுவிலே உட்கார்ந்து தேவாலயத்தில் உபதேசம் பண்ணி கொண்டிருந்தேன், அப்பொழுது என்னை பிடிக்கவில்லையே. இயேசு அந்த திரளான ஜனங்களை நோக்கி. அறுபத்தி ஆறு. எப்பொழுது சீஷர்கள் எல்லாரும் அவரை விட்டு ஓடி போனார்கள்?
தீர்க்கதரிசிகள் எழுதியிருக்கிற வசனங்கள் நிறைவேறும்படி இவைகளெல்லாம் சம்பவிக்கிறது. அதாவது என்னது? தீர்க்கதரிசிகள் எழுதியிருக்கிற வசனங்கள் நிறைவேறும்படி இவைகளெல்லாம் சம்பவிக்கிறது என இயேசு சொன்னபோது யார் ஓடி போனார்கள்? சீஷர்கள் எல்லாரும் அவரை விட்டு ஓடி போனார்கள். அறுபத்தி ஏழு. இயேசுவை பிடித்தவர்கள் அவரை எங்கே கொண்டு போனார்கள்? பிரதான ஆசாரியனாகிய காய்பாவிடம் கொண்டு போனார்கள். அப்ப இயேசுவை பிடித்தவர்கள் பிரதான ஆசாரியனாகிய காய்பாவிடத்தில் கொண்டு போன போது அங்கே கூடி வந்திருந்தவர்கள் யார்? வேதபாரகரும் மூப்பரும். அறுபத்தி எட்டு. டேஸ் அவருக்கு பின் சென்று பிரதான ஆசாரியனுடைய அரமனை வரைக்கும் வந்து உள்ளே டேஸ் பார்க்கும்படி சேவகரோடே உட்கார்ந்திருந்தான் பேதுரு. தூரத்திலே அவருக்கு பின் சென்று யாருடைய அரமனை வரைக்கும்? பிரதான ஆசாரியனுடைய அரமனை வரைக்கும் வந்து உள்ளே டேஸ் பிரவேசித்து எதை பார்க்கும்படி? முடிவை பார்க்கும்படி யார் கூட? சேவகரோடே உட்கார்ந்திருந்தவன் யாரு? பேதுரு. அறுபத்தி ஒன்பது. இயேசுவை கொலை செய்யும்படி அவருக்கு விரோதமாய் பொய் சாட்சி தேடினவர்கள் யார்? பிரதான ஆசாரியரும் மூப்பரும் சங்கத்தார் யாவரும் பொய் சாட்சி தேடினாங்க. எழுபது. டேஸ் வந்து டேஸ் சாட்சி சொல்லியும் அவர்கள் சாட்சி டேஸ். அநேகர் வந்து பொய் சாட்சி சொல்லியும் அவர்கள் சாட்சி ஒவ்வவில்லை. எழுபத்தி ஒன்று. தேவனுடைய ஆலயத்தை இடித்து போடவும் மூன்று நாளைக்குள்ளே அதை கட்டவும் என்னாலே ஆகும் என்று இவன் சொன்னான். யாரு? கடைசியிலே வந்த ரெண்டு பொய் சாட்சிகள் இப்படிதான் சொன்னாங்க. தேவனுடைய ஆலயத்தை இடித்து போடவும் மூன்று நாளைக்குள்ளே அதை கட்டவும் என்னாலே ஆகும் என்று இவன் சொன்னான் அப்படின்னு சொன்னாங்க. எழுபத்தி ரெண்டு. இவர்கள் உனக்கு விரோதமாய் சாட்சி சொல்லுகிறதை குறித்து நீ ஒன்றும் சொல்லுகிறதில்லையா? பிரதான ஆசாரியன் இயேசுவை நோக்கி. பிரதான ஆசாரியன் யாரு? காய்பா. இப்ப காய்பா இயேசுவை நோக்கி கூறியது. எழுபத்தி மூன்று. இயேசுவோ டேஸ். இயேசுவோ பேசாமல் இருந்தார். எழுபத்தி நான்கு. நீ தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்துதானா? பிரதான ஆசாரியன் இயேசுவிடம், எங்களுக்கு சொல்லும்படி ஜீவனுள்ள தேவன் பேரில் ஆணையிட்டு கேட்கிறேன். பிரதான ஆசாரியன் இயேசுவிடம். எழுபத்தி ஐந்து. நீர் சொன்னபடிதான். இயேசு பிரதான ஆசாரியனிடம். எழுபத்தி ஆறு. மனுஷகுமாரன் டேஸ் வலது பாரிசத்தில் வீற்றிருப்பதையும் வானத்தின் டேஸ் வருவதையும் இது முதல் டேஸ். மனுஷகுமாரன் சர்வ வல்லவருடைய எங்க வலது பாரிசத்தில் வீற்றிருப்பதை வீற்றிருப்பதையும் வானத்தின் டேஸ் மேல் மேகங்கள் மேல் வருவதையும் இது முதல் டேஸ் காண்பீர்கள். எழுபத்தி ஏழு. தன் வஸ்திரங்களை கிழித்து கொண்டவன் யார்? பிரதான ஆசாரியன். எழுபத்தி எட்டு.
இவன் தேவதூஷணம் சொன்னான். பிரதான ஆசாரியன் வந்து கேட்கிறான். அப்படி கூடியிருந்த அந்த ஜனங்கள், பிரதான ஆசாரியன், இந்த மூப்பர்கள், ஜனத்தின் மூப்பர்கள், இந்த சங்கத்தார் இருக்காங்கள, அவங்கள பார்த்து இவன் சொன்னது. சரியா? இவன் தேவ தூஷணம் சொன்னான். அடுத்து, இனி சாட்சிகள் நமக்கு வேண்டியது என்ன? இதோ இவன் தூஷணத்தை இப்பொழுது கேட்டீர்களே, உங்களுக்கு என்னமாய் தோன்றுகிறது? இது எல்லாமே பிரதான ஆசாரியன் கேட்டது. எழுபத்தி ஒன்பது. பிரதான ஆசாரியன் கேட்டதற்கான பதில் என்ன வந்துச்சு? மரணத்துக்கு பாத்திரனாய் இருக்கிறான். பிரதா பிரதான ஆசாரியன் கேட்டதற்கு அந்த சொன்ன பதில் என்ன? மரணத்துக்கு பாத்திரனாய் இருக்கிறான். எண் எண்பது. மரணத்துக்கு பாத்திரனாய் இருக்கிறான் என்றவுடன் இயேசுவுக்கு செய்தது என்ன? அவருடைய முகத்தில் துப்பி அவரை குட்டினாங்க. சரியா? மரணத்துக்கு பாத்திரனாய் இருக்கிறான் என்று சொன்ன அந்த நிமிஷத்திலேயே அவருடைய முகத்துல துப்பி அவரை குட்டினார்கள். எண்பத்தி ஒன்று. கிறிஸ்துவே, உம்மை அடித்தவன் யார்? அதை ஞான திருஷ்டியினால் எங்களுக்கு சொல்லும். சிலர் இயேசுவை கன்னத்தில் அறைந்து கூறியது. சிலர் இயேசுவை கன்னத்தில் அறைந்து என்ன சொல்றாங்க? கிறிஸ்துவே, உம்மை அடைத்து அடித்தவன் யார்? அதை ஞான திருஷ்டினால் எங்களுக்கு சொல்லும் அப்படின்னு சொன்னாங்க. எண்பத்தி ரெண்டு. அத்தருணத்தில் பேதுரு டேஸ் வந்து டேஸ் உட்கார்ந்திருந்தான். அத்தருணத்தில் பேதுரு வெளியே வந்து அரமனை முற்றத்தில் உட்கார்ந்திருந்தான். எண்பத்தி மூன்று. நீயும் கலிலேயனாகிய இயேசுவோடே கூட இருந்தாய். வேலைக்காரி ஒருத்தி பேதுருவிடத்தில். சரியா? கலிலேயனாகிய இயேசுவோடே கூட இருந்தாய்னா வேலைக்காரி ஒருத்தி பேதுருவிடத்தில். எண்பத்தி நான்கு. நீ சொல்லுகிறது எனக்கு தெரியாது என்று எல்லாருக்கும் முன்பாகவும் மறுதளித்தவன் யார்? பேதுரு. எண்பத்தி ஐந்து. எங்கு போன போது வேறொருத்தி பேதுருவை கண்டு இவனும் நசரேயனாகிய இயேசுவோடே கூட இருந்தான் என்று அங்கே இருந்தவர்களுக்கு சொன்னாள். வாசல் மண்டபத்திற்கு போன போது. ஃபர்ஸ்ட் பாருங்க, அரமனை முற்றத்தில் இருக்கும்போது வேலைக்காரி ஒருத்தி, இப்போ வாசல் மண்டபத்திற்கு போன போது வேறொருத்தி என்ன சொல்றாங்க? அங்க கலிலேயனாகிய இயேசுன்னு சொன்னாங்க, இங்க நசரேயனாகிய இயேசுவோட கூட இருந்தான் என்று அங்க இருந்தவங்களுக்கு சொன்னாங்க. எண்பத்தி ஆறு. அந்த மனுஷனை நான் அறியேன் என்று ஆணையிட்டு மறுபடியும் மறுதளித்தவன் யார்? பேதுரு. அடுத்தது எண்பத்தி ஏழு. மெய்யாகவே நீயும் அவர்களில் ஒருவன். அங்கே நின்றவர்கள் பேதுருவிடத்தில். உன் பேச்சு உன்னை வெளிப்படுத்துகிறது. அங்கே நின்றவர்கள் பேதுருவிடத்தில் என்ன சொல்றாங்க? உன் பேச்சு உன்னை வெளிப்படுத்துகிறது. எண்பத்தி எட்டு. அந்த மனுஷனை அறியேன் என்று சொல்லி சபிக்கவும் சத்தியம் பண்ணவும் தொடங்கிய போது நடந்தது என்ன? சேவல் கூவிற்று. ஸோ நல்லா பார்த்துக்கோங்க அந்த மூன்று தருணங்களும். ஃபர்ஸ்ட் பேதுரு வெளியே போய் அரமனை முற்றத்துல இருக்கிறான். அப்போது என்ன சொல்றாங்க? வேலைக்காரி ஒருத்தி வரா, கலிலேயனாய இயேசுவோட கூட இருந்தாயின்னு சொல்றாங்க. ஜஸ்ட் நீ சொல்லுகிறது எனக்கு தெரியாதுன்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. இரண்டாவது சம்பவம் பாருங்க, வாசல் மண்டபத்திற்கு போறாங்க. அப்போ வேறொருத்தி சொல்றாங்க என்னன்னு, நசரேயனாகிய இயேசுவோட கூட இருந்தான் அப்படின்னு அங்க இருந்தவர்களுக்கு சொல்றான். அப்ப என்ன சொல்றாரு இவரு? அந்த மனுஷனை நான் அறியேன் அப்படின்னு ஆணையிட தொடங்குறான். ஃபர்ஸ்ட் வெறும் தெரியாது, இப்போ அறியேன்னு சொல்லிட்டு ஆணையிடுறாங்க. மூன்றாவது பாருங்க, என்ன சொல்றாங்க? மெய்யாகவே நீயும் அவர்களில் ஒருவன் தான், உன் பேச்சனை வெளிப்படுத்துகிறதுன்னு அங்க நின்றவர்கள் சொன்னபோது உடனே என்ன பண்றான்? அந்த மனுஷனை அறியேன் என்று சொல்லி அவனை சபிக்கவும் சத்தியம் பண்ணவும், அவருக்கு எதிராக, இயேசுவுக்கு எதிராக சபிக்கவும் சத்தியம் பண்ணவும் தொடங்குறாங்க. மூன்று தரம் மறுதளித்த உடனே சேவல் உடனே கூவிற்று. எண்பத்தி ஒன்பது. இயேசு தன்னிடத்தில் சொன்ன எந்த வசனத்தை நினைத்து கொண்டு பேதுரு வெளியே போய் மனங்கசந்து அழுதான்? சேவல் கூவுகிறதற்கு முன்னே நீ என்னை மூன்று தரம் மறுதளிப்பாய் என்னதை சொன்ன வசனத்தை நினைத்து கொண்டு பேதுரு எங்க போய்? வெளியே போய் மனங்கசந்து அழுதான். ஸோ மொத்தம் எண்பத்தி ஒன்பது கேள்விகள் இருக்குது. ஒரு நாளைக்கு நீங்கள் பதினைந்து கேள்விகள் வீதம் படித்தாதான் இந்த ஒரு வாரத்துக்குள்ளே இதை படிக்க முடியும். ஸோ நல்லபடியாக படிங்க. இன்னும் ரெண்டு வாரங்கள் தான் இருக்குது. ஓகேவா? ஸோ உங்களுடைய முயற்சிகளை தளர விடாமல் தொடர்ந்து படிங்க. All the best.